நேற்று ரிலீஸ் ஆன தக் லைஃப் படத்தோட ட்ரெய்லரை பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இந்த ஒரு வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ரிவ்யூவாக பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. சப்ஸ்கிரைப் லெவல் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லோவாக இருக்குது, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ உங்களுக்கு கமல் சாரை பிடிக்குன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள், சிம்பு சாரை பிடிக்குன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள், யாரை பிடிக்குன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லிட்டு வீடியோக்கு உங்களோட லைக்கை கொடுத்துட்டு வாங்க. இதில் தான் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மணிரத்னம் அவங்களுடைய டேரக்ஷனில் வெளியே வர போகிற படம் தான் தக் லைஃப். இதில் பார்த்தீங்கன்னா ஹீரோவாக யாருன்னு கேட்டிங்கன்னா கமலஹாசன், உலக நாயகன், காட் ஃபாதர் ஆஃப் கிங் இந்த மாதிரி சொல்கிற மாதிரி தான் கமலஹாசன் இருக்க போதா சொல்லியிருக்காங்க. இன்னொரு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா எஸ்டிஆர், ஸோ இவங்களும் இருக்க போதா சொல்லியிருக்காங்க. நேற்று ரிலீஸ் ஆன அந்த ஒரு டெய்லரில் என்ன தான் கொடுத்துருக்காங்க, ஸோ அதோட சின்ன ஓவர் வியூ மட்டும் இந்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். இதுக்கு முன்னாடி இந்த ஒரு படத்தில் யார் யாரெல்லாம் நடிச்சிருக்காங்கன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். காட்ஃபாதரான கமல்ஹாசன் அவங்க நடிச்சிருக்காங்க. சிலம்பரசன், த்ரிஷா, ஜோஜு ஜார்ஜ், ஐஸ்வர்யா லட்சுமி, அசோக் செல்வன், ஸோ அபிராமி, நாசர் இந்த மாதிரி பிரபல நட்சத்திரங்கள் எல்லாரும் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு படத்தில் நடிச்சிருக்கிறதாகவும் சொல்லப்படுது. இந்த படம் உங்களை பொறுத்தவரைக்கும் எப்படி இருக்கும்? ஸோ ஒரு பிளாக் பஸ்டராக இருக்குமா, ஒரு தரமான படமாக இருக்குமான்னு உங்கள் கருத்தை கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஃப்ளாப் ஆகுமான்னு கூட எல்லாத்தையும் உங்களுக்கு தெரிஞ்சதை மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த தக் லைஃப் படத்தோட ப்ரொடக்ஷன் கம்பெனி யாருன்னா so R K F L Red Giant Movies இவங்க தான் இந்த ஒரு மூவியை பார்த்தீங்கன்னா ப்ரொடக்ஷன் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இவங்க மட்டும் இல்லை, மதராஸ் டாக்கீஸ் இந்த மாதிரி இந்த ஒரு ப்ரொடக்ஷன் கம்பெனி பார்த்தீங்கன்னா இதில் ஜாயின் பண்ணிக்கிறதா சொல்லப்படுது. இந்த ஒரு படம் பார்த்தீங்கன்னா மே பதினேழாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பார்த்தீங்கன்னா அஞ்சு மணிக்கு பார்த்தீங்கன்னா நேற்று டெய்லர் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. மக்கள் முன்னாடி பார்த்தீங்கன்னா நல்ல வரவேற்பை தான் பெற்றிருக்கு. ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா கமல் சார் ரொம்ப நாள் கழிச்சு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு டெய்லர் பார்த்தீங்கன்னா ரிலீஸ் ஆயிருக்கு. ஸோ இந்த படத்தோட டெய்லரில் அப்படி என்ன தான் கொடுத்துருக்காங்கன்னு மக்கள் எல்லாரும் ஷாக்கிங்காக நடந்தது. ஏன்னா ஒரு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா கமலஹாசன் சார் பார்த்தீங்கன்னா இந்த சிலம்பரசன் சாரை பார்த்தீங்கன்னா தூக்கி வளர்க்குற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு பக்கத்தில் ஸ்கிரிப்ட் அப்படி தான் போயிருந்திருக்கும். மறுபக்கம் பார்த்தீங்கன்னா இவங்க சிம்பு சிம்பு இவங்க பார்த்தீங்கன்னா வளர்ந்துட்டு பார்த்தீங்கன்னா கமல் சாரே பார்த்தீங்கன்னா அட்டாக் பண்ணுற மாதிரி தான் இன்னொரு பக்கத்தில் ஸ்கிரிப்ட் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி காமிச்சிருப்பாங்க. இதில் ஒன்றுமே புரியலையே, இதில் எப்போ நம்ம டீகோட் பண்ணுறதுன்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் கன்ஃபியூஷனாக தான் இருக்கேன். ஸோ நம்ம படம் வரும்போது தான் நமக்கு நல்லா கிளியராக புரியும்னு நான் நினைக்கிறேன். மே இருபத்தி நாலு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஏஆர் ரகுமான் பார்த்தா இந்த ஒரு குழுவோடு பார்த்தீங்கன்னா இசை கச்சேரி பார்த்தா சென்னை சாய்ராம் இந்த ஒரு காலேஜில் பார்த்தா தக் லைஃபோட இசை வெளியீட்டு விழா பார்த்தீங்கன்னா நடக்க போகிறதா சொல்லியிருக்காங்க. இது மட்டும் தானான்னு கேட்டிங்கன்னா அதான் இல்லை, ஜூன் அஞ்சாம் தேதி பார்த்தீங்கன்னா இந்த ஒரு படம் பார்த்தா உலகம் முழுவதும் பார்த்தீங்கன்னா ரிலீஸ் பண்ண போது தான் இந்த ஒரு ப்ரொடக்ஷன் கம்பெனி சொல்லியிருக்காங்க. இந்த ஒரு மூவி டேரக்டர் எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா பேசி முடிவு எடுத்தாச்சு. ஜூன் அஞ்சாம் தேதி பார்த்தீங்கன்னா எல்லாம் தயாராக இருங்க. ஸோ இந்த ஒரு மூவி பார்த்தீங்கன்னா ரிலீஸ் ஆகிறதுக்கு எல்லாம் வெயிட்டிங்கில் இருப்பாங்கன்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த மூவியை பார்க்கறதுக்கு செம்ம வெயிட்டிங்கில் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இதில் நானும் ஒரு ஆள். ஸோ நீங்கள் இந்த மாதிரி மூவி ரிலீஸ் ஆனால் உடனே பார்ப்பீங்களா இல்லை பார்க்க மாட்டீங்களான்னு மறக்காமல் கமெண்ட் சொல்லுங்கள், நான் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். உலகநாயகன் வர்சஸ் சிலம்பரசன் இவங்க ரெண்டு பேரும் காம்போ எப்படி இருக்குன்னு நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் சொல்லுங்கள். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு பாட்டு ரிலீஸ் ஆச்சு. அது பார்த்தீங்கன்னா வேறு லெவல் ஹைப்பு தர மாதிரி பார்த்தீங்கன்னா நல்லா ஓடிக்கிட்டு தான் இருக்குது இன்னமும்.
நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பாட்டை ரிங்டோனாகவே வச்சுட்டாங்கன்னு தான் நான் நினைக்கிறேன். ஃபைனலாக பார்த்தீங்கன்னா சிம்பு சாருக்கும் கமல் சாருக்கும் பார்த்தீங்கன்னா சண்டை வர மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய காட்சிகள் பார்த்தீங்கன்னா வந்திருக்கும். ஸோ அதாவது பார்த்தீங்கன்னா இங்கே நான் தான் யார் ராஜா இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரில் முடிவு பண்ணுற மாதிரி பார்த்தீங்கன்னா கான்செப்ட் வந்திருக்கு. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா சிம்பு சார் கழுத்தை பிடிக்கிற மாதிரியும் கமல் சார் பார்த்தீங்கன்னா அங்கே கழுத்துலேருந்து அப்படியே அவன் கை வைக்கிற மாதிரியும் பார்த்தீங்கன்னா ஒரு சீன் ஸ்கிரிப்ட் பார்த்தீங்கன்னா அதில் இருந்திருக்கும். ஃபைனலாக பார்த்தீங்கன்னா கமல் சார் பார்த்தீங்கன்னா சிம்பு சாரை தூக்கி தள்ளிடுறாங்க. ட்ரெயினில் பார்த்தீங்கன்னா அடிபட்டு போயிடுறாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ட்ரெய்லரை கம்ப்ளீட் முடிச்சிட்டாங்க. இந்த படத்தோட எல்லா வேலையும் பார்த்தீங்கன்னா முடிஞ்சிடுச்சு. கம்பல்சரி பார்த்தீங்கன்னா மியூசிக், இந்த ஸ்க்ரீன் ப்ளே எல்லாமே பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக முடிச்சிட்டாங்கன்னு தான் சொல்லணும். இப்போ பார்த்தீங்கன்னா ப்ரொடக்ஷனுக்காக, அதாவது பார்த்தீங்கன்னா ப்ரொமோஷனுக்காக பார்த்தீங்கன்னா நிறைய போட் ஃபோட்டோக்களை பார்த்தீங்கன்னா எடுத்து அப்லோட் பண்ணிட்டு இருக்காங்க சோஷியல் மீடியாவில். இது பார்த்தீங்கன்னா ரொம்ப வைரலாக பார்க்கப்படுது. அதனால இந்த ஒரு படம் பார்த்தீங்கன்னா பார்க்கறதுக்கு நல்ல ஒரு நல்ல ஒரு அமௌண்ட்டை பட்ஜெட்டை தேர்ந்தெடுக்கும்னு நான் நினைக்கிறேன். பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா எகுருன்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் சொல்லுங்கள். மணிரத்னம் இவங்களோட டைரக்ஷனில் பார்த்தீங்கன்னா பொன்னியின் செல்வன் பாகம் டூ இந்த மாதிரி ஒரு படம் வந்தது நான் நினைக்கிறேன். ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் சொல்லுங்கள். இந்த ஒரு படம் தக் லைஃப் எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் சொல்லிட்டு வீடியோ பிடிச்சா லைக்கே கொடுத்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிட்டு சந்திரா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அடுத்த வீடியோவில் என்னென்னா உங்களுக்கு அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.